بسم الله الرحمن الرحيم. وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان واتقوا الله. சங்கை குறித்தான அல்லாஹின் அடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நாம் கடந்த வாரம் அறிவிப்பு செய்திருந்ததை போல ஜகாத் சம்பந்தமான மார்க்க விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் நாளை இரவு தராவை தொழுகைக்கு பின்னால் நடைபெறும். இன்று இன்ஷா அல்லாஹ் வழக்கம் போலவே குர்ஆனுடைய வசனங்கள் பற்றி பேசப்படும். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் ஆறு தராவிகையும் அஞ்சு நோன்புகளையும் நாம் முடித்திருக்கிறோம். அல்லாஹ் நம் அனைவருடைய அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக. மீதம் இருக்கக்கூடிய நாட்களிலும் இன்னும் ஏராளமான ரமலான்களையும் ஆஃபியத்தோடும் ஆரோக்கியத்தோடும் அடைந்து நல்லமல் செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவரும் நசீபாக்கிடுவானாக. சங்கை குறித்தான அல்லாஹின் அடியார்களே, இன்று ஓதப்பட்ட ஆரம்பிக்கப்பட்ட சூரத்துல் மாஇதா, சூரத்துல் மாஇதாவினுடைய இரண்டாவது வசனத்திலே அல்லாஹ் ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்கள், ஒரு விஷயத்தை செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய வேண்டும், ஒன்றை நீங்கள் செய்யக்கூடாது. அந்த ஒரு விஷயம் செய்ய வேண்டியது என்னவென்று சொன்னால் அல்லாஹ் அழகாக சொல்வான், வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா. தஆவுன் என்று சொன்னால் அரபியிலே ஒருவருக்கொருவர் உதவியாக இருங்கள், ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொண்டிருங்கள். உறவினர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்கள் இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, கலிமா சொன்ன ஒவ்வொரு நபருக்கு மத்தியிலேயும் நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொண்டே இருங்கள். எந்த விஷயத்துல? ரெண்டு விஷயத்துல. ஒன்னு அலல் பிர், இரண்டாவது வத்தக்வா. அதாவது நல்ல காரியங்கள், நல்ல அறங்கள், நற்செயல்களுக்காக வேண்டி ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொண்டிருங்கள். அதே போல ஒருவரிடத்தில் தக்குவா, இரையச்சம் உருவாகுவதற்காகவும் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொள்ளுங்கள் அல்லாஹ் சொல்கிறான். கணியத்துக்குறித்தான அல்லாஹினுடையார்களே, மனிதனுடைய வாழ்வு அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய வாழ்க்கை என்னன்னா சுயநலம் இல்லாத வாழ்க்கை. முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் சுயநலம் என்பது கூடாது. ஆனா வெஸ்டர்ன் கல்ச்சர், மேற்கத்திய கலாச்சாரம் சொல்லுது, நீ சுயநலமாக இரு, உன்னுடைய பக்கத்து வீட்டுல யார் இருக்காங்க உனக்கு தெரிய தேவையில்லை, இன்னும் சொல்ல போனா உன் வீட்டுல யார் எப்படி இருக்கிறாங்கன்றது கூட தெரிய தேவையில்லை. உன்னுடைய தாய் தந்தை பற்றி கவலை இல்லை, உன் பிள்ளைகளை பற்றி கவலை இல்லை, சமூகத்தை பற்றி கவலை இல்லை. ஒரு கார்பரேட் கம்பெனிக்கு பின்னால, அந்த சித்தாந்தத்துக்கு பின்னால நீ ஓடிக்கொண்டே இரு, யாரை பத்தி கவலைப்படக்கூடாது. நீங்க பெரிய பெரிய அபார்ட்மெண்ட்ல வாழக்கூடிய மக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்க, பக்கத்துல வீட்டுல யாருங்க இருக்கிறா தெரியவே தெரியாது. பக்கத்து வீட்டுல ஒருத்தர் இறந்து போனா கூட தெரியாது. அப்ப வெஸ்டர்ன் கல்ச்சர், மேற்கத்திய கலாச்சாரம் என்ன சொல்லி தருதுன்னா, உன் வாழ்க்கையில் சுயநலமாக இரு. நீ ஒருத்தன் தான், அதிகபட்சமா போனா உன்னோட மனைவி. இன்னைக்கு பிள்ளைகளையும் பார்த்துக்கிறது இல்ல, பெற்றோரையும் பார்த்துக் கொள்வதில்லை. கணவன் மனைவி ரெண்டு பேர் வேலைக்கு போறாங்க, பிள்ளைகளை ஆயமா பார்த்துக்கு, வேலைக்காரி பார்த்துக்கிறாங்க. அப்ப இதுதான் மார்க் மேற்கத்திய கலாச்சாரம். ஆனா இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, நேர் மாற்றமான ஒரு சித்தாந்த ரீதியான புரட்சிமிக்க கலாச்சாரம். நீ ஒரு பொதுநலவாதியாக வாழ வேண்டும். உன் பெற்றோருக்கு, உன் மனைவிக்கு, உன் பிள்ளைகளுக்கு, உன் அண்டை வீட்டாருக்கு, உன் நண்பருக்கு, உன் சகோதரருக்கு, உன் மஹல்லாவாசிக்கு. இன்னும் விசாலமா சொல்லுது, உலகத்தில் கலிமா சொன்ன யாராக இருந்தாலும் அவருக்கு நீ உதவியாளராக வாழ வேண்டும். நன்மையான விஷயத்தை சொல்லி தரணும். அப்ப உதவி என்பது ஒரு மூணு வகையா எடுத்துக்கோங்க. உதாரணமா ஒண்ணு என்னன்னா, அவர்களிடத்தில் ஈமான் அமல் உருவாகுவதற்காக நாம் உதவி செய்வது. நம்முடைய நம்ம கூடவே இருக்கிறாங்க, ஈமான பத்தி தெரியல, சொல்லி தரணும். நம்ம கூடவே இருக்கிறாங்க, தொழுக தெரியல, ஓத தெரியல, அதற்காக வழிகாட்டணும். என் கூடவே இருக்கிறார்கள், அவர்களை தொழுகையின் பக்கமாக அழைக்க வேண்டும். என் கூடவே இருக்கிறார்கள், அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய பயத்தை பற்றி சொல்லித் தர வேண்டும். அப்ப முதல் காரியம் என்னன்னா, அவர்களுக்கு அமல் ரீதியாக, ஈமான் ரீதியாக, குணம் ரீதியாக நம்மை சுற்றி உள்ள மக்களிடத்தில் தொடர்ந்து பேச வேண்டும். பயான் அல்ல, தனித்தனி நபர்களாக. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை எடுத்து பாருங்கள். நாயகம் ரசூலுல்லாஹ் இது போல ஒரு கூட்டத்தை கூட்டி அதிகமாக பயான்கள் பேசியதை விட இது ரொம்ப கம்மி. நபி செஞ்ச வேலை என்னன்னா, தனித்தனி நபராக தனித்தனி நபர்களாக சந்தித்து அவர்களுக்கு வாழ்வினுடைய எல்லா விஷயங்களிலும் உதவி செய்திருக்கிறார்கள். அப்ப உதவியில முதல் உதவி என்னன்னா, நல்ல அறங்கள், நல்ல காரியத்தின் பக்கமா வழிகாட்டணும். ஒருத்தர் நோன்பு வைக்கிறது இல்லையா, அவர் நோன்பு வைக்க தஷ்கீல் பண்றது. ஒருத்தர் தொழுகை வர்றது இல்லையா, தொழுகைக்காக அழைப்பது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அத்தாலு அலல் கைர் கல் ஃபாயிலி. ஒரு நபர் இன்னொரு நபருக்கு ஒரு நற்காரியத்தை அறிவித்து கொடுப்பாரேயானால், அறிவித்து கொடுத்து அதை அவர் செய்வாரேயானால் இவரும் அதை செய்ததை போல. உதாரணமா பாருங்க, அப்துல்லான்ற ஒரு நபர் அப்துல் ரஹ்மான் இன்னொரு நபருக்கு ஃபஜ்ர் தொழுகைக்கு வரக்கூடிய சிறப்பை சொல்றார்.
அதை சொல்லி, இப்ப அப்துல் ரஹ்மான் நீ ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ர் தொழுகைக்கு வரலாம்ல அப்படின்னு சொல்லி நல்ல காரியத்தின் பக்கமா அழைக்கிறார். அப்துல்லா செஞ்ச வேலை அவ்வளவுதான். இப்ப அப்துல் ரஹ்மான் அடுத்த நாள் காலையில ஃபஜ்ர் தொழுகைக்கு வர ஆரம்பிச்சுட்டார். இப்ப அப்துல் ரஹ்மான் இவருடைய வழிகாட்டுதல் மூலமாக எத்துணை வருடத்தினுடைய ஃபஜ்ர்களை தொழுகிறாரோ அத்துணை வருடத்தினுடைய ஃபஜ்ர் நன்மைகளும் இந்த அப்துல்லாவுக்கு கிடைக்கின்றது. இவர் வேலை சொல்லி கொடுத்தது மட்டும்தான். அப்ப நம்முடைய வேலை என்னன்னா பொது நலமாக இருப்பது, அடுத்த மக்களுக்கு நன்மையான காரியத்தை சொல்லிக் கொடுப்பது, நன்மையான காரியத்தின் பக்கமாக அழைப்பது. அது யாரோலாம் இல்லைங்க, மனைவி, பிள்ளைகள், பெற்றோர்கள், நண்பர்கள், அண்டை வீட்டார் மக்களிடத்திலே பொது நலமாக நடக்கணும். இது இபாதாத், வணக்கங்கள் சம்பந்தமா சொல்றது. ரெண்டாவது என்னன்னா அவர்களுக்கான பொருளாதார உதவி, ஆள் பல உதவி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸ்ல சொல்றாங்க, மஸலுல் முஃமினீன் ஃபீ தவாத்துஹிம் வ தராஹுமிஹிம் வ தஆதுஃபிஹிம் மஸலுல் ஜஸதி. முஃமினான அடியார்கள், முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் ஒருவருக்கொருவர் எப்படி இருப்பார்கள் என்று சொன்னால், பிரியம் காட்டுவதிலே, பரிவு காட்டுவதிலே, உதவி செய்வதிலே எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு உடம்புடைய எக்ஸாம்பிள், ஒரு பாடி மாதிரி இருப்பாங்க. ஒரு உடல். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் உடலை உதாரணமா சொன்னாங்க? நீ யோசிச்சு பாருங்க. தலை வலிக்கிறது தலையில, ஆனா தலைவலின்னு சொல்றது யாரு? உடம்பின் எந்த பகுதி சொல்லுது? ஆ? வாய் சொல்லுது. வலி அதிகமாகுது, அதை இன்னொரு ஓவர் ரியாக்ஷன், அழுக வருது. அழுக எங்கிருந்து வருது? கண்ணுல இருந்து வருது. இப்ப அடுத்து ஓவர் ரியாக்ஷன், நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், கால் மறுக்குது, நான் காலேஜ் போக மாட்டேன், நான் ஜாபுக்கு போக மாட்டேன், ஏன்? என் உடல்நிலை சரியில்லை, என் தலையில் ஒரு பகுதி, அதற்கு உடல்நிலை சரியில்லை, அதனால கால் பயணம் செய்ய மறுக்கிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உலகத்தில் எந்த இடத்திலே ஒரு முஸ்லீம் வாழ்ந்தாலும் அவன் எந்த நாடு, எந்த இனம், எந்த கூட்டம், எந்த மொழி, அவன் கருப்பனா வெள்ளையனா என்று எதுவும் தேவையில்லை, முஸ்லீமாக இருக்கின்றானா அவன் பிரச்சனை உன் பிரச்சனை, அந்த சகோதரியின் பிரச்சனை உன் சகோதரியின் பிரச்சனை, அவனுடைய துன்பம் உன்னுடைய துன்பம், அவனுடைய ஈமானுடைய பலகீனம் உனக்கு ஏற்பட்டதாக நீ உணர வேண்டும். அப்ப உடம்பு எப்படி ஒரு பாட்டுக்கு இன்னொரு பார்ட், ஒரு உடல் உறுப்புக்கு இன்னொரு உடல் உறுப்பு துணையாக இருக்கின்றதோ, அதுபோல முழு உலகத்திலும் நாம் பொது சிந்தனையோடு வாழணும். சில பேர் சொல்லுவாங்க, எங்கேயோ அடிபடுற மக்களுக்கு நாம ஏங்க துவா செய்யணும், நாம ஏன் கண் கலங்கணும்? அதுதான் ஈமான். பொதுநலமாக வாழு. உலகத்தில் எந்த இடத்தில் அவன் அடிபட்டாலும் உன் கண் கலங்க வேண்டும். அவன் சாப்பிடாம இருந்தானா உனக்கு கஷ்டமா இருக்கணும். அவன் துன்பத்தில் இருக்கின்ற பொழுது அந்த துன்பத்தை நீ துன்பமாக உணரணும். அது உணரல அப்படின்னா நாம் இஸ்லாமிய கலாச்சாரத்தை முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. அப்ப அதனால இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, அவனுக்கு உதவியாக இரு, எத்தீமான பிள்ளைகளுக்கு உதவி செய், அனாதைகளுக்கு உதவி செய், பொருளாதார உதவி செய்.
ரெண்டாவது ஆள்பல உதவி. அவனுக்கு ஒரு பிரச்சனைனா களத்துல நீ முதல்ல நில்லு, நீ உதவியாரு. அவன் வீட்டு பிரச்சனை தானே அவன் பாத்துக்குவான், அவன் ஊர் பிரச்சனை தானே அவன் நாட் இல்ல, அவன் நாடு அவன் ஊர் எல்லாம் தாண்டி அவன் முஸ்லீமான சகோதர சகோதரியாக இருப்பானேனால் நான் களத்தில் முதலாவதாக அவனுக்கு உதவியாளனாக நிற்பேன். இது இஸ்லாம் சொல்லித்தர கலாச்சாரம். மூணாவது பாருங்க, அவனுக்கு உணர்வு ரீதியாக ஆறுதலாக இருக்கு. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்றாங்க, ஒருத்தர் துன்பத்தில் இருக்கிறாரு, துன்பத்தில் சிக்குண்டவருக்கு நீ ஆறுதல் சொன்னால் அவருக்கு என்ன நன்மை கிடைக்குதோ துன்பத்துல அதே நன்மை உனக்கு கிடைக்குது. ஏங்க இன்னைக்கு ஆறுதலா நாலு வார்த்தை சொல்லக்கூட ஆள் இல்லைங்க. இந்த கவலையா இருக்கிறாரு கூப்பிட்டு, எப்பா கவலையா கவலைப்படாதப்பா, எல்லாம் வாழ்க்கை லேசாக்குவான், ஏன்பா இவ்வளவு வருத்தப்படுற சொல்லக்கூட ஆள் இல்லை. எத்தனை பேர் மற்ற நபர்களை சந்தித்து பேசுறோம். ஏங்க ஒரு கல்வியாளர் நல்லா படிச்சு முன்னேறவருங்க, அவர் எத்தனை வாலிபர்களை தனித்தனியா சந்திச்சு எப்பா நீ இப்படி எல்லாம் படிச்சா நீ முன்னேறி வரலாம் வழிகாட்டுகிறோமா? பொருளாதாரத்தில் முன்னேறிய தொழிலதிபர்கள் இன்று தனிப்பட்ட வாலிபர்களை ஒவ்வொரு நபராக சந்தித்து பேசுகிறோமா? தனிப்பட்ட முறை சந்திச்சு பேசணும். மகல்லால ஒவ்வொருத்தர் இருக்கிறோமே, காலேஜ்ல இருந்து பிள்ளைகள் வராங்க, வாலிப ஆண்களோ பிள்ளைகளோ, எத்தனை பேர் சந்திச்சு பேசுறோம். ஒரு பையனை கூப்பிட்டு, ஏப்பா உன் நிலைமை என்ன, நல்லா படிக்கிறியா, என்ன சூழ்நிலை இருக்கிற, நீங்க கேட்டு பாருங்க. உண்மையிலேயே நீங்க எல்லாம் அறியாத பல்வேறுபட்ட பிரச்சனைகள் உருவாகிறது காலேஜ்ல தான். அப்ப அவன் ஒரு பெரிய சிக்கல்ல இருக்கிறான், ஈமானி சிக்கல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு விதமான நோயில மாட்டிட்டு இருக்கிறான். அவனுக்கு எத்தனை பேர் தனிப்பட்ட முறையில பேசுறோம்? யார் யார்ட்டி பேசுறதே இல்லை. ஆனா குறை பேச சொல்லுங்க, அவன் உருப்படல, இவன் உருப்படல, அவன் சரியா இல்லை, இவன் சரியா இல்லை, இதெல்லாம் பேசுவோம். ஆனா சரியில்லாத நபர்களை சந்தித்து தீர்வை தருகிறோமா? எதுவுமே தேவையில்லை. ஆறுதல் சொல்றோமா? குழந்தை இல்லாதவங்களை பார்த்து அப்பா அல்லாஹ் உனக்கு குழந்தை லேசாக்குவான், ஆறுதலாரு. திருமணம் ஆகாதவர்களை பார்த்து உனக்கு திருமணம் ஆகும்பா, பொறுமையாரு. நல்லா படிப்பு வராதவனை பார்த்து உனக்கு நல்லா படிப்பு வரும்பா, நீ இப்படி எல்லாம் படி, அல்லாஹ் லேசாக்குவான். தொழுகையின் ஈமானை தொடர்பில்லாத மக்களை பார்த்து நீங்க பள்ளியாசல் பக்கம் வாப்பா, உனக்கு எல்லா பிரச்சனையும் சரியாகும் என்று ஆறுதல் சொல்லுகிறோமா? பொது நலமே இல்லைங்க. இன்னும் சொல்ல போனா வீட்டிலே பிள்ளைகள்கிட்ட பேசுறது இல்ல. நீங்க வெளியே போயிட்டீங்க, கலாச்சாரம் எப்படி மாறிடுச்சுன்னா வீட்டுல இருக்கக்கூடிய ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகளிடத்துல கூட மனம் விட்டு பேசுறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. எனவே பொது சிந்தனையோடு நாம் வாழ வேண்டும். அதுதான் இஸ்லாம் சொல்லித் தருகிற அழகான வழிகாட்டுதல். இப்ப ரெண்டாவது அல்லாஹ் செய்யவனான்னு சொல்றான். அல்லாஹ் சொல்றான், வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான். ஒருவன் பாவம் செய்வதற்கும் அநியாயம் செய்வதற்கும் நீ உறுதுணையாக இருக்காத, நீ அந்த வேலையை பார்க்காத. நீ ஒரு பாவம் செஞ்சுட்டு போயிட்ட, அது உனக்கு அல்லாஹ்க்குள்ளது, ஆனா அதை நீ தஷ்கீல் பண்ணி இன்னொருத்தனை செய்ய வைக்கிற. உதாரணமா எப்படி ஒரு படம் அதை எப்படி டவுன்லோட் பண்ண ஒருத்தனுக்கு தெரியுது, இவர் என்ன செய்யறாருன்னா இவர் பாக்குறது மட்டும் இல்லாம நாலு பேர் தஷ்கீல் பண்ணி இதை இப்படிதான் பண்ணு சொல்லி தராரு. இந்த வேலையை ரசூலுல்லாஹ் சொல்றான் பண்ணாத, அல்லாஹ் சொல்றான் பண்ணாத. அடுத்தவன் பாவம் செய்து உறுதுணையாக இருக்காது, என்னவாகும்? நீ பார்த்துட்டு போயிருவ. அவன் நாலு பேர் எத்தனை நாள் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறானோ அத்தனை நாட்களுடைய பாவங்கள் உன்னை வந்து சேரும். ஏன்? அதை காட்டி கொடுத்தது நீதான்.
அப்போ ஒருத்தனுக்கு போதை பயன்படுத்தி காட்டி கொடுத்தாயா, நீ போதை விட்டுட்டாலுமே கூட அவன் பயன்படுத்துகின்ற காலம் எல்லாம் உனக்கு பாவம் வந்து சேரும். எந்த பாவத்தை நீ செய்த செய்து பிற நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்தி வைத்தாயோ அத்துணை பாவத்தினுடைய நன்மை அவன் எத்தனை வருஷம் செய்யறானோ அத்தனை வருஷத்தினுடைய பாவம் உனக்கு வந்து சேரும். நீ தௌபா செஞ்சு அவுலியாவா மாறி இருப்ப, ஆனா அவன் என்ன செஞ்சுட்டு இருப்பான்? இன்னும் பாவத்தை செய்து கொண்டிருப்பான். அதனால் அல்லாஹ் சொல்கிறான், வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், யாருடைய விஷயத்திலும் அநியாயத்துக்கு உறுதுணை போகாது. அது எவ்வளவு பெரிய கூட்டமா இருந்தாலும் சரி, நியாயத்தின் பக்கம் ஒருவர், அநியாயத்தின் பக்கம் ஆயிரம் நபர் என்றாலும் அநியாயத்தின் பக்கம் நீ போகாத, நியாயத்தின் பக்கமா நில்லு. அப்ப அநியாயமான எத்தனை காரியங்கள் இருக்குது, பாவமான எத்தனை காரியங்கள். நலுங்கு சாப்பாடு போடுறோம், நலுங்கு சாப்பாடுங்கிற பேர்ல இன்னைக்கு எவ்வளவு அனாச்சாரங்களை பண்றோம். பொண்ணை உட்கார வச்சு வீடு எடுக்கிறது என்ன, சந்தனம் பூசுறது என்ன, இந்த கலாச்சாரத்தை நம்ம ஆர்வப்படுத்துறோமா இல்லையா? ஒவ்வொரு திருமணத்திலையும் போய் நலுங்கு சாப்பாடு போடுங்க, நலுங்கு நடத்துங்க, சந்தனம் பூசுன்னு கேட்கிறோமா இல்லையா? அது அநியாயத்துக்கு உறுதுணை போறது இல்லையா? வளகாப்பு நடத்துங்கன்னு சொல்றோமா இல்லையா? வளகாப்புன்ற பேர்ல வளையல உடைக்கிற வேலை. அதே போல இத்தனை வகையான சாப்பாடு போடு, அத்தனை வகையான சாப்பாடு போடு, தஷ்கீல் பண்றோமா இல்லையா? இது அநியாயத்துக்கு துணை போகுது இல்லையா? மையத்து வீட்டுல போய் மைய சாப்பாடு கேட்கறது அநியாயத்துக்கு துணை போகுது இல்லையா? இது எல்லாமே அநியாயத்துக்கு துணை போகுது. நாம ஒரு வேளை சோறுக்காக வேண்டி, ஒரு நேர ஃபங்க்ஷனுக்காக வேண்டி அடுத்தவர்களை தவறு செய்ய தூண்டுமையினால், குறிப்பாக பெண்கள், நான் அதை தைரியமாக சொல்கிறேன், பல வீட்டு நாம தனிப்பட்ட முறையில கூப்பிட்டு ஏங்க நலுங்கு நடத்துறீங்க, ஏங்க வளகாப்பு நடத்துறீங்க, இந்த கலாச்சாரம் ஒரு காலத்துல இருந்துச்சு, இஸ்லாம் இவ்வளவு தூரம் வெளிச்சமானதுக்கு பின்னால இன்னும் ஏங்க அறியாமல் இருக்கிறீங்கன்னு பேசுனா ஆண்கள் சொல்ற முதல் பதிலு இதுக்கு முழுக்க காரணம் பெண்கள் தான், எல்லா அனாச்சாரத்தின் பக்கமாக அழைப்பது பெண்கள் தான் என்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அல்லாஹ் பாத இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் எந்த பெண்களை காப்பாற்றினாலும் அந்த பெண்களை தவிர்த்து. அப்ப இந்த மாதிரியான காரியத்தின் பக்கமாக அழைப்பது பாவத்திற்கு உறுதுணை போகுவது. அல்லாஹ் சொல்றான், வலா தஆவுன் அல் இஸ்மி வல் உதுவான், இந்த வேலை நீ செய்யாத, உன்னால் ஒரு சமூகத்தில் ஒரு பாவம் உருவாகுமையானால் அந்த ஒட்டுமொத்தமான பாவத்தினுடைய பீடை உன்னை வந்து சேரும். அதனால் இது போன்ற காரியங்களை விட்டு நாம் தற்காத்துக் கொள்ள வேண்டும். நாம் எந்த விடயத்திலேயும் எந்த சூழ்நிலையிலும் யாருக்கும் பாவத்தின் பக்கமாக பாவத்தினுடைய கலாச்சார விஷயத்தில் உறுதுணையாக இருக்கக்கூடாது. நன்மையான விஷயத்திலே, அறம் சார்ந்த விஷயத்திலே, குணம் சார்ந்த விஷயத்திலே, பொருளாதார விஷயத்திலே ஒரு நபர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று சொன்னால் நம்மால் எதை முடியுமோ அதை கட்டாமா கட்டாயமாக செய்ய வேண்டும். குறிப்பாக ஒவ்வொரு நபருடைய ஈமான் சார்ந்த உணர்விலே, அமல்கள் சார்ந்த உணர்விலே அவர்கள் மீது இறக்கப்பட்டு அவர்களுக்கு நாம் அந்த அழைப்புகளை கொடுக்க வேண்டும். அவர்களை அல்லாஹ்வின் பக்கமாக இணைக்க வேண்டும். இதைத்தான் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நன்மையான காரியங்களிலே அவர்களுக்கு உறுதுணையாக இருங்கள். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் இந்த ஆயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் தருவானாக. வாழும் காலமெல்லாம் எல்லா அறம் சார்ந்த நற்காரியங்கள், எல்லா விதமான அஹ்லாக்குடைய காரியங்கள், எல்லா விதமான நல்ல அமல்களிலும் பிற சமுதாயத்துடைய மக்களுக்கும் நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கும் எல்லா விஷயத்திலும் உறுதுணையாக இருக்கக்கூடிய பாக்கியம் தருவானாக. அதே போல எந்த காலகட்டத்திலும் எந்த அநியாயத்திற்கும் எந்த பிதஆத் சார்ந்த அனாச்சாரங்களுக்கும் எந்த விதமான பாவங்களுக்கும் நாம் உறுதுணையாக அல்லாமல் அதற்கு நேர் எதிராக நின்று பயணிக்கக்கூடிய அழகான பாக்கியத்தை நசீபாக்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
கூல் ஏர் சர்வீஸ் எங்களிடம் ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் சிறந்த முறையில் சர்வீஸ் செய்து தரப்படும். Contact Ayub Khan nine seven five one eight two seven eight seven two, Erumapatti, Namakkal.